அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இந்த உலகை காத்து வரும் அந்த சிவபெருமானுடைய இடப்பக்கத்திலே அமர்ந்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அனைவருக்கும் அருள் வழங்கும் அன்னையாக காட்சி தரும் அம்பாள் பல்வேறு திருத்தலங்களிலே பல்வேறு பெயர்களிலே அமர்ந்து பக்தர்களாகிய நம்மை காத்து வருகிறார் என்றால் அது மிக இல்லை. காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முதல் கோவில் எனப்படும் சிதம்பரத்திலே சிவகாமி தாயாராகவும், திருநெல்வேலியிலே காந்திமதி அம்மையாகவும், திருக்கடையூரிலே அபிராமியாகவும், வைத்தீஸ்வரன் கோவிலிலே தையல் நாயகியாகவும், இன்னும் பல்வேறு திருத்தலங்களிலே பல்வேறு பெயர்களிலே அமர்ந்து அன்னை நமக்காக அருள்பாலித்து வருகிறார். அப்படிப்பட்ட பல்வேறு அற்புதமான திருத்தலங்கள் இந்த தமிழகத்தின் கண் பல்வேறு இருக்கின்றன. தமிழகத்தில் மட்டுமல்ல, அண்டை மாநிலமான கேரளாவில் சோட்டானிக்கரை பகவதி அம்மன், காடம்புழா பகவதி அம்மன், கன்னியாகுமரியிலே பகவதி அம்மன், தெலுங்கு தேசமான ஆந்திராவிலே விஜயவாடாவில் கனகதுர்கா அம்மன், கொல்லூர் மூகாம்பிகை, கட்டில் துர்க்கை மற்றும் கர்நாடகத்தில் மைசூர் சாமுண்டீஸ்வரி என்று பல்வேறு பெயர்களிலே அமர்ந்து பிள்ளைகளாகிய நம்மை காத்து வருகிறாள் அந்த அன்பு தாயாக விளங்கும் அம்பாள். தமிழகத்தின்கண் எவ்வளவோ தெரியாத கோவில்கள் அமைந்திருக்கின்றன. அந்த கோவில்களின் பெருமைகளையும் அருமைகளையும் அந்த கோவிலிலே நடக்கக்கூடிய அற்புதங்களையும் நம்முடைய ஆன்மீக அன்பர்களுக்கு எடுத்து கொடுப்பதைத்தான் நம்முடைய Gnana Bharatham channel இங்கே செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கோவில்தான் தேவகோட்டை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மன் கோவிலாகும். இந்த தாயார் ஸ்ரீ பாகம்பிரியாள் தீராத நோய்களை தீர்க்கும் தெய்வமாக அங்கு அருள் புரிந்து வருகிறாள். இதோ பாருங்கள், எவ்வளவு அற்புதமாக காட்சியளிக்கிறாள் அன்னை பாகம்பிரியாள்.
பாகம்பிரியாள் அம்மனுக்கு உறுதுணையாக உலகாளும் அந்த இறைவன் வன்மீகநாதர் என்ற புற்றிடம் கொண்டாராக புற்று வடிவிலே இங்கு காட்சி தருகிறார். இதுதான் திருவொற்றியூர் என்ற ஊரிலே அமைந்திருக்கும் அற்புதமான பாகம்பிரியாள் திருக்கோவில். முன்னால் மிகப்பெரிய திருக்குளம் அமைந்திருக்கிறது. இதோ இந்த கோவில் கோபுரத்தை பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள் அல்லவா? உலகாளும் அன்னை அந்த பாகம்பிரியாள் குடிகொண்டிருக்கும் அந்த ஆலயத்தை கண்குளிர பார்த்து பக்தி பரவசத்தோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் அன்பர்களே. உங்களுடைய தீராத நோயெல்லாம் தீரட்டும், வாழ்விலே இன்பம் மலரட்டும், வளமும் நலமும் வந்து சேரட்டும். புற்றிடம் கொண்டாராகிய வன்மீகநாதரோடு அன்னை பாகம்பிரியாள் காட்சியளிக்கிறாள் பாருங்கள். இந்த கோவிலில் என்ன வரலாறு? இங்கு மகாவிஷ்ணுவின் சாபம் தீர்ந்தது என்று சொல்கிறார்களே, அது எப்படி? அந்த வரலாறை விவரமாக இதோ பார்ப்போம். இந்த பாகம்பிரியாள் கோவில் 3 அடியிலே இந்த உலகத்தையே அளந்த மகாவிஷ்ணுவுக்கு விமோசனம் தந்த ஆன்மீக திருத்தலம். இங்குதான் பழம்புற்றுநாதர் என்ற பெயரிலே சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு மேற்கே சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது பாகம்பிரியாள் கோவில். அசுரர் குலத்து அரசனான மகாபலி சக்கரவர்த்தி தன்னை விஞ்சிய சக்தி எதுவுமில்லை என்ற மமதையோடு இருந்தார். அண்டம் முழுவதையும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்காக அசுவமேத யாகம் நடத்திய மகாபலி சக்கரவர்த்தி இன்னொரு புறமோ தான தர்மங்களையும் தாராளமாக செய்து வந்தார். மகாபலியின் மமதையை அடக்க நினைத்த மகாவிஷ்ணு வாமனன் என்ற பிராமணராக வேடம் ஒன்று வந்து எனக்கு மூன்றே மூன்றடி நிலம் வேண்டும் என்று யாசகம் கேட்கிறார். 3 அடிதானே, தாராளமாக நீங்களே அளந்து கொள்ளுங்கள் என்கிறார் மகாபலி சக்கரவர்த்தி. அடுத்த கணம் தனது விஸ்வரூபத்தை காட்டிய மகாவிஷ்ணு ஒரே அடியில் பூமியையும் இரண்டாவது அடியில் ஆகாசத்தையும் அளந்தார். மூன்றாவது அடிக்கு இடமில்லாமல் போனதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக தனது சிரசை காட்டுகிறார் மகாபலி சக்கரவர்த்தி. அப்போது அங்கு காட்சி கொடுத்த தர்மதேவதை மகாபலி நிறைய தான தர்மங்களை செய்திருக்கிறார். அவருடைய சிரசிலே நீங்கள் கால் வைத்தால் தர்மம் செத்துவிடும் என்று கண்ணீர் உகுத்து மன்றாடினார். இதனால் தனது முடிவை மாற்றிக்கொண்டார் மகாவிஷ்ணு. ஆனால் அதே சமயம் மகாவிஷ்ணுவின் காலிலே தர்மதேவனின் கண்ணீர் பட்ட இடமெல்லாம் புற்றுக்கள் முளைத்திருந்தன. இதற்கு விமோசனம் தேடி சிவனை வேண்டி கேட்கிறார் மகாவிஷ்ணு. பூலோகத்தில் வேம்புகள் நிறைந்த நின்ப வனசேத்திரம் ஒன்று உள்ளது. அங்குள்ள வாசுகி தீர்த்தத்தில் நீராடினால் இந்த களி நீங்கும், இந்த சாபம் நீங்கும் என்று உபாயம் சொல்கிறார் சிவபெருமான். அதன்படியே பூலோகம் வந்து வாசுகி தீர்த்தத்திலே நீராடி விமோசனம் பெறுகிறார் மகாவிஷ்ணு. அதுதான் திருவொற்றியூர் பாகம்பிரியாள் கோவில். இங்கே சிவபெருமான் பழம்புற்று நாதராக விட்டிருக்கிறார். சிவனின் இடப்பாகத்தை விட்டு இணை பிரியாமல் இருப்பதால் இங்கே அம்பாளுக்கு பாகம்பிரியாள் என்ற திருநாமம் உள்ளது. சிவன்தான் பிரதானம் என்றாலும் பாகம்பிரியாள் பெயரில்தான் இந்த திருத்தலம் பிரபலமாகி இருக்கிறது. இங்கு வந்து இறைவனை வணங்கினால் கால் பங்கு பலன், வாசுகி தீர்த்தத்தில் நீராடினால் இன்னொரு கால் பங்கு பலன், ஒரு இரவு இந்த திருத்தலத்திலே தங்கியிருந்தால் இன்னொரு கால் பங்கு பலன். இந்த திருத்தலத்தின் பெருமைகளை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களும் இங்கு வந்து வழிபட்டால் இன்னொரு கால் பங்கு பலனை அடையலாம். சிவபெருமானின் கழுத்தை அலங்கரிக்கும் வாசுகி பாம்பின் வழிவந்த நாகங்கள் இத்திருத்தலம் இருக்கும் பகுதியில் இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே கோயிலுக்குள் இருக்கும் புற்றுக்கு கோழி முட்டையை காணிக்கையாக கொடுக்கும் வழக்கம் தொடர்கிறது. இது விஷம் முறிக்கும் திருத்தலமாக கருதப்படுவதால் விஷக்கடிகள், தீராத நோய்களுக்கு வாரக்கணக்கில் இங்கே தங்கியிருந்து வழிபாடு நடத்துகிறார்கள். அம்பாளின் கருணையால் நோய்களும் நீங்கி மகிழ்ச்சியாக செல்லுகிறார்கள். இது இங்கே இருக்கும் அன்பர்கள் சொல்ல கேள்வி. முந்தைய காலத்தில் இந்த பாகம்பிரியாள் திருக்கோவில் மீனவர்கள் மட்டுமே வழிபடும் தலமாக இருந்தது. வெள்ளிக்கிழமை சமுத்திர தேவி நித்திரை கொள்வாள் என்பதால் அன்றைய தினம் மீனவர்கள் கடலுக்கு போவதில்லை. இதனால் வியாழக்கிழமை இரவே பாகம்பிரியாள் கோவிலில் வந்து தங்கும் அவர்கள் வெள்ளிக்கிழமை பகலிலே வழிபாடுகளை முடித்துக்கொண்டு வீடுகளுக்கு திரும்புவார்கள். இப்போது அனைத்து மக்களும் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு தென்கிழக்கிலே 15 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது திருவெற்றியூர். இங்கிருக்கும் பாகம்பிரியாள் கோவில் இந்த பகுதி மக்களின் சக்தி தெய்வமாக விளங்குகிறது. வயலில் எது விளைந்தாலும் முதல் படையல் பாகம்பிரியாள் அம்மனுக்குத்தான். மகாவிஷ்ணுவின் காலிலே ஏற்பட்ட புற்று அகழ்வதற்காக இந்த பாகம்பிரியாள் கோயில் வந்து பழம்புற்றுநாதரை வழிபட்ட மகாவிஷ்ணுவின் புற்று காலில் இருந்து அகன்றது. அதை போலவே இப்போதும் மக்கள் தங்கள் நோய்களிலிருந்து விடுபட முதல் நாள் இரவே வந்து இங்கே உள்ள கோவில் மண்டபங்களிலே தங்கி வாசுகி தீர்த்தத்திலே குளித்து பாகம்பிரியாளை வழிபட்டு செல்கிறார்கள். தன்னை நாடி வரும் பக்தர்களின் உடல் நோய், மனநோய் என சகலத்தையும் குணமாக்கி அருளாட்சி செய்கிறார் பாகம்பிரியாள். பாம்புக்கடி, விஷக்கடி போன்றவற்றுக்கு கூட மக்கள் நம்பிக்கையுடன் இங்குள்ள தீர்த்தத்தை கொடுக்கிறார்கள்.
பெண்களின் மாங்கல்யம் காப்பவள் இந்த பாகம்பிரியாள். இங்குள்ள விவசாய பெருங்குடி மக்கள் தங்கள் வயலில் விளைந்த முதல் விளைச்சல், தானியங்கள், காய்கள், பழங்கள் மற்றும் மலர்களை இங்குள்ள அம்பாளுக்குத்தான் முதலில் படையலிட்டு வணங்குவார்கள். ஈசனுக்கும் அம்பாளுக்கும் ஒரே அர்ச்சனை பூஜைதான். முதலில் சிவனுக்கும் அடுத்து அம்பாளுக்கும் பூஜைகள் நடைபெறுகின்றன. தனித்தனியாக அர்ச்சனை செய்யப்படுவதில்லை. கோவில் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். தென் மாவட்ட மக்களுக்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாக இந்த பாகம்பிரியாள் அம்மன் விளங்குகிறார் என்றால் அது மிக இல்லை. இதோ பாருங்கள், இந்த அற்புதமான மண்டபத்தின் அருகே அமைந்திருக்கும் குளத்தில்தான் மக்கள் குளித்து அம்பாளை பிரார்த்தனை செய்து தங்களுடைய கஷ்டங்களும் நோய்களும் தீர்வதற்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். ஸ்ரீ வன்மீகநாதர் என்ற பழம்புற்றுநாதர்தான் இந்த தலத்தின் நாயகன் என்றாலும் கூட இங்கே அம்பாளின் ராஜ்யம்தான். அவளது பெருங்கருணையில் ஊரும் செழித்தது, ஊர் மக்களும் சிறப்புற்றார்கள். இந்த பாகம்பிரியாள் அம்மனுக்கு இன்னொரு சிறப்பு பெயரும் உண்டு. ஸ்ரீ அவிர் பக்த நாயகி என்பதுதான் அது. சதா சர்வகாலமும் சதாசிவத்தை பிரியாது இருக்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு பாகம்பிரியாள் என்ற பெயர் பொருத்தம்தானே. உமையொரு பாகன் என பெயர் பெற்று ஆணும் பெண்ணும் சமம் என்பதை உணர்த்திய அந்த தென்னாடுடைய சிவனை, அந்த இறைவனை நிமிட நேரம் கூட பிரிவதற்கு மனமில்லாதவள் இந்த அம்பாள். உடலில் சரிபாகம் கொடுத்த கணவனுக்குள் புகுந்து அவனுடன் இரண்டர கலந்தவளாகவே திகழ்கிறாள். அதனால்தானோ என்னவோ இங்கே வரக்கூடிய பெண்கள் அனைவரும் தங்களுடைய மாங்கல்ய பலத்துக்காக இந்த அம்பாளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். கனிவும் கருணையுமாக ஒரு அன்னையாக அருளாட்சி நடத்துகிற ஸ்ரீ பாகம்பிரியாள் தான் சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்து மக்களின் கண்கண்ட தெய்வம். குறிப்பாக பெண்களின் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி அருள்வதால் அவர்களுக்கு இஷ்ட தெய்வமானாள் இந்த பாகம்பிரியாள். தம்பதிகளின் ஒற்றுமைக்கு அருளும் அன்னை இவள். எனவே பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலத்துக்காகவும் தங்கள் கணவரோடு சந்தோஷமாக நிம்மதியாக குடும்பம் நடத்துவதற்காகவும் இங்கு வந்து வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்கிறார்கள். அன்னையும் அவர்களுக்கு அருள் செய்கிறாள். இந்த பாகம்பிரியாள் கோவிலில் வியாழக்கிழமை இரவு தங்கி வெள்ளிக்கிழமை காலையில் கோயில் முன் உள்ள வாசுகி தீர்த்தத்திலே நீராடி பாகம்பிரியாள் உடனுறை பழம்புற்றுநாதர் என்னும் வல்மீகநாதரை வழிபடுவதால் தோல் நோய்கள், விஷக்கடிகள் நீங்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை.
திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் திருக்கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய உகந்தது. ஆனாலும் கூட 7 நாட்களுமே கூட்டமாகத்தான் இருக்கிறது. அம்பாளையும் சுவாமியையும் காண மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். திருமணம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கியத்திற்காக இந்த தல கோவிலுக்கு சென்று பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். பக்தர்கள் வியாழனன்று மாலையில் அம்பிகையை வணங்கி அன்று இரவு கோவிலிலேயே தங்கி மறுநாள் வாசுகி தீர்த்தத்தில் நீராடி பிரார்த்தனை செய்து திரும்புகிறார்கள். திருமண தோஷம் உள்ளவர்கள் வில்வ மரத்தடியில் உள்ள புற்றடி விநாயகரை பாலாபிஷேகம் செய்தும் அருகிலுள்ள நாகருக்கு மாங்கல்யம் அணிவித்தும் வணங்குகிறார்கள். தீராத நோய்களையும் தீர்ப்பவளாக அம்பாள் பாகம்பிரியாள் விளங்குவதால் இந்த அம்பாளுக்கு மருத்துவச்சி அம்மன் என்ற பெயரும் உண்டு. புற்றுநோய் தீர அம்பிகையை வணங்கி நம்பிக்கையுடன் தீர்த்தம் வாங்கி குடித்து செல்லலாம். அம்பிகையின் விபூதியையும் வேப்பிலையையும் விஷம் தீண்டப்பட்டவர் பெற்று உண்டால் குணமாகி திரும்புவார்கள் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. கிழக்கு நோக்கியுள்ள இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் கிடையாது. கோவிலின் முன்புறம் வாசுகி தீர்த்தம் உள்ளது. கோவில் மண்டபத்தில் உள்ள பலிபீடம், கொடிமரம் மற்றும் நந்தியை கடந்து சென்றால் அர்த்த மண்டபம் உள்ளது. மண்டபத்துடன் கூடிய கருவறையில் மூலவர் பழம்புற்றுநாதர் என்ற வன்மீகநாதர் சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். இறைவன் சன்னதிக்கு முன்னால் வலதுபுறம் தெற்கு நோக்கி அம்பாள் பாகம்பிரியாள் சன்னதி அமைந்துள்ளது. சுற்றுப்புறத்தில் தலவிருட்சம் வில்வமரமும் மரத்தடியில் விநாயகர், நாகர், கன்னிமூலையில் விநாயகர், அதையடுத்து வள்ளி தெய்வானையுடன் முருகர், சண்டிகேஸ்வரர், பைரவர், நவக்கிரக சன்னதிகள் உள்ளன. இத்தலத்து விநாயகர் நினைத்தது முடிக்கும் விநாயகர் என்ற பெயருடன் விளங்குகிறார். இந்த தலத்திலுள்ள கோஷ்ட தட்சிணாமூர்த்தி வித்தியாசமானவர். கல்லாலான மரத்தடியிலே அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்வதைப் போன்று அமையாமல் தானே தவநிலையில் உபதேசம் செய்வது போன்று தட்சிணாமூர்த்தி திருவுருவின் கீழ் பிரகதீஸ்வரர் என்ற சிவபெருமானே உபதேசம் கேட்பதாக அமைந்துள்ளது ஒரு அரிய காட்சியாகும். இதோ பாருங்கள், கோவிலிலே அந்த திருக்குளத்திலே எவ்வளவு நீர் நிரம்பி உள்ளது என்று. இந்த திருக்குளத்தில்தான் மக்கள் அனைவரும் தீர்த்தமாடி குளித்துவிட்டு அம்பாளை பிரார்த்தனை செய்து தங்கள் வாழ்வு வளம் பெற வேண்டிக் கொள்கிறார்கள். நீங்களும் ஒரு முறை வந்து பாகம்பிரியாள் அம்மனை வேண்டிக் கொண்டு தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து உங்கள் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி வளமும் நலமும் பெற வேண்டும் என்பதே Gnana Bharatham யூடியூப் சேனலின் பிரார்த்தனையாகும். ஆடி மாதத்தில் பாகம்பிரியாள் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெறுகிறது.
திருவாடானை தொண்டி மாநில நெடுஞ்சாலையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காடாகுடி விளக்கிலிருந்து வலப்புறம் செல்லும் சாலையிலே 6 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த திருவொற்றியூர் திருத்தலம் இருக்கிறது. காரைக்குடியிலிருந்து தேவகோட்டை வழியாகவும் மதுரையிலிருந்து சிவகங்கை காளையார் கோவில் வழியாகவும் திருவாடானையை அடையலாம். திருவாடானையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவொற்றியூர் பாகம்பிரியாள் கோவில். சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட ஆலயம் இது. இதோ பாருங்கள் நண்பர்களே, வேப்பிலையெல்லாம் வாங்கி அம்பாளுக்கு பிரார்த்தனையாக செலுத்துவார்கள். இதன் மூலம் நோய்களெல்லாம் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாகம்பிரியாள் அம்மன் கோவில் திருவொற்றியூரிலே மக்களின் குறை தீர்க்கும் ஒரு அற்புதமான ஆலயமாக அமைந்திருக்கிறது. இங்கு கோவில் சம்பந்தமான புத்தகங்களும் விற்பனைக்கு வைத்திருக்கிறார்கள். இந்த கோவிலுக்கு அன்பர்கள் அனைவரும் ஒருமுறை வந்து பாகம்பிரியாள் அம்மனை தரிசனம் செய்து உங்களுடைய வாழ்விலே வளமும் நலமும் பெற வேண்டும், உங்கள் வாழ்க்கை வளம் பெற வேண்டும், நோய்கள் தீர வேண்டும், கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்று Gnana Bharatham உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. இதோ இருக்கிறது பாருங்கள் திருக்குளம். இங்கே வந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போக வேண்டும் என்று பாகம்பிரியாளை வேண்டிக் கொண்டு ஒரு ஸ்நானம், அதாவது குளியல் செய்துவிட்டு பாகம்பிரியாள் அம்மனை பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே மறுமலர்ச்சி ஏற்படும் என்பது திண்ணமான எங்களுடைய எண்ணம். அவசியம் இந்த பாகம்பிரியாள் சமேத வல்மீகநாத சுவாமி கோவிலுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதோ பாருங்கள், இதுதான் புத்தடி விநாயகர் என்று பெயர். இவரை வேண்டிக் கொண்டு கீழே உள்ள நாகர் சன்னதியிலே பால் ஊற்றி முட்டைகள் போட்டு அம்பாளை பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும், துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் ஓடியே போகும். இதோ இருக்கக்கூடிய இந்த மரத்திலே பக்தர்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள், மாங்கல்ய வளம் வேண்டி திருமாங்கல்ய சரடை கட்டுகிறார்கள். குழந்தை பாக்கியம் வேண்டி குழந்தை இல்லாதவர்களெல்லாம் இங்கு வந்து தொட்டில் கட்டுகிறார்கள். இதன் மூலம் பாகம்பிரியாள் அம்மனுடைய அருளால் குழந்தை பாக்கியத்தை பெறுகிறார்கள். அவர்களுடைய வாழ்விலே மறுமலர்ச்சி ஏற்படுகிறது. பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் இங்கே வந்து வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். பாருங்கள், இந்த மரம் முழுக்க எவ்வளவு திருமாங்கல்ய சரடு கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பக்தர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த அம்பாளுடைய சக்தி எவ்வளவு பெரியது பார்த்தீர்களா? இதோ பாருங்கள், இவர்தான் கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலை அப்படியே ஒருமுறை சுற்றி வருவோம்.
இவர் அகஸ்திய விநாயகர் என்று பெயர். அகத்தியர் வணங்கிய விநாயகர். அவரையும் ஒரு முறை வணங்கிக் கொள்வோம். இதோ பாருங்கள், உரல் உலக்கை எல்லாம் இருக்கிறது அல்லவா? இங்கு வரும் பக்தர்கள் அவர்களே மாவிடித்து மாவிளக்கெல்லாம் போடுவார்கள். தங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டுதல்களை இந்த அம்மனிடம் சொல்லிவிட்டால் தங்கை வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும் என்று வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த பாகம்பிரியாள் கோவில் ஒரு அற்புதமான குறை தீர்க்கும் ஆலயமாக விளங்குகிறது. வந்து பாருங்கள் அன்பர்களே. வாழ்விலே எல்லோருக்கும் கஷ்டம் வரத்தான் செய்கிறது. அதற்காக நாம் மனம் சோர்ந்து போகலாமா? இதோ கஷ்டங்களை போக்கக்கூடிய அம்பாளாக பாகம்பிரியாள் நமக்காக காத்திருக்கிறாள். அள்ளி கொடுக்கும் வள்ளலாக வன்மீகநாதர் அமைந்திருக்கிறார். ஒரு முறை வந்து இவர்களை பிரார்த்தனை செய்தால் உங்கள் வாழ்விலே வளமும் நலமும் கூடும், வாழ்க்கை சிறப்பாகும், துன்பங்கள் துயரங்கள் ஓடிவிடும். எனவே அன்பர்கள் அனைவரும் ஒருமுறை இந்த பாகம்பிரியாள் அருள் புரியும் திருவெற்றியூர் திருத்தலத்துக்கு வந்து பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்விலே ஒரு மனமலர்ச்சி ஏற்படும், வாழ்க்கையே மாறிவிடும், வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று உங்களை ஒருமுறை வந்து இந்த தலத்துக்கு வந்து அம்பாளையும் சுவாமியையும் தரிசனம் செய்து உங்களுடைய குறைகள் நீங்கி வளமாக வாழ வேண்டும் என்று Gnana Bharatham கேட்டுக்கொள்கிறது. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அன்பர்களே, ஒரு வேண்டுகோள். எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனல் பல்வேறு வகையான ஆன்மீக பதிவுகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி வருகிறது. அற்புதமான ஆலயங்கள் பற்றிய பதிவுகள், காஞ்சி மகான் பற்றிய பதிவுகள், ஜீவ சமாதிகள் பற்றிய பதிவுகள் போன்றவற்றை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி வருகிறது. எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் நாங்கள் போடக்கூடிய அத்தனை பதிவுகளும் உங்களை தேடி வந்து சேரும். நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வது நல்லது தானே அன்பர்களே. எனவே மறந்து விடாமல் எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டும் நின்றுவிட வேண்டாம். இதை உங்களுக்கு தெரிந்த மற்ற ஆன்மீக குரூப்புகளிலும் ஃபார்வேர்டு செய்தால் அவர்களும் இதை தெரிந்து கொள்ள நலமாக இருக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.